டைட்டில்ல பார்த்தோன்னா இது ஏதோ வெளிநாட்டுல நடந்திருக்க விஷயமா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனா அது அப்படி இல்ல. இந்த நிகழ்வு நம்ம பெங்களூர்ல தான் நடந்திருக்கு. முப்பத்தி இரண்டு வயதான துஷார்ங்கிறவரு ஒரு ஐடி ஊழியரா இருந்து கிட்டார் கலைஞனா மாறினவரு. இவரு உடல் இயக்கங்களை முடக்கக்கூடிய டைஸ்டோனியாங்கிற நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய கொடிய நோயால பாதிக்கப்பட்டு முடங்கினாரு. பிறகு சிகிச்சைக்காக பெங்களூர்ல இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. மூளையில ஏற்படக்கூடிய நடுக்கத்தை சரி செய்யறதுக்காக மருத்துவர்கள் குழு தீவிர சிகிச்சையில இறங்குனாங்க. பதினாலு மில்லிமீட்டர் மண்டையோட்டுல துளையிட்டு மயக்க மருந்து கொடுக்கப்பட்டுச்சு. முடங்கி இருந்த பகுதிகளை முடுக்குவதற்காக மூளையோட பாதிக்கப்பட்ட பகுதிகளை கரைக்க ஆரம்பிச்சாங்க. சிகிச்சை தொடங்கிய சில நிமிடங்கள்லயே துஷாரோட கைகள்லாம் அசைய ஆரம்பிச்சது. அவருடைய மூளை செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத சோதிக்கிறதுக்காக அவருக்கு பிடிச்சமான கிட்டார் கருவியை கொடுத்தாங்க. அவரும் மெதுவா மருத்துவர்களுக்கு உதவும் வகையில கிட்டார் வாசிக்க ஆரம்பிச்சாரு. சிகிச்சை முடியும் தருவாயில முழுமையா கிட்டார் வாசிக்கிற அளவுக்கு குணமாயிட்டாரு. சிகிச்சை முடிஞ்சு மூன்று நாட்கள்ல பூரண குணமடைஞ்சிருக்கிறது மருத்துவ உலகுல புதிய மைல்கல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.